தவக்காலத்தின் முப்பத்தி நான்காவது நாள்ல நம்ம பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். வாங்க இறைவார்த்தை கேட்கலாம். யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது இறைவார்த்தை முப்பது. அந்த ரசத்தை குடித்ததும் இயேசு எல்லாம் நிறைவேறிற்று என்று கூறி தலை சாய்த்து ஆவியை ஒப்படைத்தார். ஒரு மனிதன் வந்து நிறைவேறிற்று அப்படின்ற வார்த்தையை எப்போ வந்து நம்ம வழக்கமா யூஸ் பண்ண முடியும்? ஏதோ ஒரு இலக்குக்காக நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம், உழைத்துக்கிட்டே இருக்கிறோம். கடைசியா அதை நிறைவேற்றிய பிறகு, அதுல இருந்து நமக்கு லாபம் வந்த பிறகு, அதுல இருந்து நமக்கு வெற்றி கிடைத்த பிறகு, நல்லபடியா நமது இலக்கை நாம் அடைந்த பிறகு நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, ஒரு வழியா சக்சஸா முடிஞ்சிருச்சு, ஒரு வழியா என்னோட வந்து அந்த இலக்கை வந்து நான் நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இயேசுவோட இலக்கு என்னவா இருந்துச்சு? உங்களுக்காக, எனக்காக, இந்த மானிடர் மானிடர்களுக்காக தனது உயிரையே கொடுக்கணும், தனது தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றணும் அப்படின்றதான் இயேசுவோட விருப்பமா இருந்துச்சு. தலை சாய்த்து உயிரை கொடுக்கின்ற அந்த நேரத்துல நிறைவேறிற்று அப்படின்னு சொல்றாரு. என்னோட அப்பாவோட ஆசையை நான் நிறைவேற்றிட்டேன். இந்த உலகத்துக்கு நான் எதுக்காக வந்தேனோ, என்ன ஒரு காரணத்துக்காக நான் அனுப்பப்பட்டேனோ அந்த ஒரு ஆஹ் காரணத்தை வந்து நான் நல்லபடியா நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா தலையை சாய்க்கிறாரு. அன்னை மரியாளுக்கு ஒரு வகையில சந்தோஷமா இருந்திருக்கும். மூன்று மணி நேரமாக இந்த மகன் படுற வேதனையை பார்க்க முடியாம துடி துடித்த அந்த ஒரு தாய், சிலுவையில தொங்கிட்டு இருக்க மகன், அதற்கு முன்பு அவங்க எல்லாரும் அந்த மகனை படுத்திய கொடுமை, வேதனை, அவமானங்கள், இறந்துட்டானா இல்லையா மனுஷன் அப்படின்ட்டு ஈட்டியால குத்தி பாக்குறாங்க. தாகத்துல இருக்கிற மகனுக்கு ஆஹ் கொஞ்சம் கூட குடிக்கவே முடியாத கசப்பான அந்த ஒரு ஆஹ் திரவியத்தை வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்த அன்னை மரியாளுக்கு உண்மையா என்னோட மகனை உயிர் நீங்க எடுத்துக்கோங்க ஆண்டவரே அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. இன்னொரு விஷயம் அவங்களுக்கு வந்து சந்தோஷம் தந்திருக்கும். அப்பா, ஒரு வழியா இந்த பாடுகளுக்கு பிறகு என்னோட மகன் இறந்துட்டான், இன்னும் மூணே நாள் மூணே நாள்ல திரும்பவும் என்னோட பையன் உயிரா வரப்போறான் அப்படின்ற இன்னும் ஒரு மறை உண்மையை கூட அன்னை மரியாள் ஞாபகப்படுத்திருப்பாங்க. அதனால சந்தோஷம் அடைஞ்சிருப்பாங்க. ஒரு சின்னதா ஷேரிங் என்னோட லைஃப்ல நடந்தது. எனக்கு ஒரு அத்தை இருந்தாங்க, பெரிய அத்தை, அப்பாவோட அக்கா அவங்க. அப்போ அவங்க வந்து எங்களோட தான் தங்கியிருந்தாங்க. இடையில அவங்க கடைசி காலத்துல கீழே விழுந்துட்டாங்க. அதனால அவங்களுக்கு வந்து நினைவு வந்து இழந்துட்டாங்க. அப்போ படுத்த படுக்கை ஆன பிறகு அவங்க ரொம்ப நாளா படுத்திருந்ததுனால ஒரு பதினஞ்சு நாளுக்கு பிறகு அவங்க வந்து பெட்லயே இருந்தாங்க. அதனால வந்து உடம்பு ஃபுல்லா புண்ணாயிடுச்சு. அவங்களுக்கு தோலெல்லாம் உறிஞ்சி வர ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப புண்ணாயிடுச்சு, ரொம்ப வேதனைப்படுவாங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
அப்போ சலேத் மாதா கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. மாதா வந்து நிறைய காட்சிகள் கொடுக்கறதும் வர்றவங்க எல்லாரையும் வந்து இயேசு வழியாக மாதா வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட் பண்ணி குணம் பெறுற நிகழ்ச்சி வந்து நடந்துகிட்டு இருக்குது வரதராஜன் பட்ட பேட்டை பக்கத்துல. அப்போ வழக்கமாக வந்து எல்லா சனிக்கிழமையும் நாங்கள் வந்து இரவு ஜபத்துக்கு போகிறது உண்டு. அன்றைக்கு வந்து முதல் சனிக்கிழமை நான் வந்து இரவு ஜபத்துக்கு போயிருக்கிறேன். எனக்கு ஒரே ஒரு ஆசை, ஒரே ஒரு ஜபம் நிறைவேறணும், எங்கள் அத்தை வந்து இறந்து போயிடணும், அதுதான் என்னோட வந்து இன்டென்ஷனாக இருந்துச்சு. அம்மா சொல்லிடுறாங்க சொல்கிறாங்க அத்தை ரொம்ப வந்து சீரியஸாக இருக்காங்க, இப்போவும் உயிர் போகிற நிலையில இருக்கிறாங்க, இன்னைக்கு கோயிலுக்கு போக வேண்டாம் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. ஆனால் நான் சொன்னேன், இல்லை நான் போயிட்டு நான் அத்தைக்காக ப்ரேயர் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போன நான் நைட்டு முழுவதும் கரங்களை விரித்து அழுது என்னோட அத்தைக்காக ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவங்க இறந்து போயிடணும், எனக்கு அந்த வேதனை தாங்க முடியல அப்படின்ட்டு. அப்போல்லாம் ஒன்றும் புரியாத வயசு, ரொம்ப சின்ன பிள்ளைங்க இல்லைங்களா. அப்புறம் ஒரு காலையில் ஐந்து மணி போல் என்னோட பிரதர் வராங்க, வண்டி எடுத்துக்கிட்டு என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக. போகிற வழியில் இந்த ரீசனை சொல்கிறாங்க, அத்தை இறந்துட்டாங்கம்மா அப்படின்னு. ஒரு வகையான நிம்மதி, சந்தோஷம், வருத்தம் இருந்துச்சு, மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. ஆனாலும் கூட அப்பா இனிமே அத்தை கஷ்டப்பட மாட்டாங்க, அவங்க படுற கஷ்டத்தை பார்த்து இனிமே நாமளும் கஷ்டப்பட போறதில்ல, நல்லபடியா நிம்மதியா அவங்க வந்து ஏசப்பாட்ட போயிட்டாங்க அப்படின்ற ஒரு நிம்மதி பெருமூச்சு தான் எனக்கு வந்துச்சு. இதை நான் ஏன் அப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, இன்றைக்கு இயேசு நிறைவேறிற்று அப்படின்னு சொன்ன இந்த ஒரு வார்த்தை நாம யோசிச்சு பார்க்கணும். நம்ம வாழ்க்கையில கடவுளின் திட்டத்தை நம்மளால நிறைவேற்ற முடியுதா? அதுக்காக நாம உழைக்கிறோமா? நமக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்குது, நமக்குன்னு ஒரு எய்ம் இருக்குது லைஃப்ல, அதை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம், உழைத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் இயேசு அவர் வந்த நாள் முதல் பன்னெண்டு வயசுலயே, பன்னெண்டு வயதிற்கு முன்பே அவருக்கு எப்ப வந்து ஞானஸ்தானம் வழங்க மாதாம்மா வந்து கூட்டிட்டு போனாங்களோ அப்பவே வந்து சிமியோன் இறைவாக்கினரால வெளிப்படுத்தப்பட்டுச்சு, இந்த குழந்தை வந்து பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் ஆஹ் காரணமா இருக்கும், இந்த குழந்தை வந்து மீட்பர் அப்படின்றது. ஈவன் அவர் பிறக்கிறதுக்கு முன்பே கபிரியேல் அதிதூதர் வழியாக, கபிரியேல் அதிதூதர் வர்றதுக்கு முன்பே பல இறைவாக்கினர் வழியாக நம்ம வந்து பழைய ஏற்பாட்டுல படிக்கிறோம். ஆண்டவர் எதற்காக வருவார், அவரோட இலக்கு என்ன, அவர் வந்த பிறகு என்ன செய்வார் அப்படின்றது எல்லாமே தெளிவா இருந்துச்சு. அதன்படியே இயேசு ஆண்டவர் வாழ்ந்தாரு, அதன்படியே அவரோட இலக்கை வந்து நிறைவேற்றினாரு. தந்தையின் திட்டத்தை வந்து நிறைவேற்றுவதில் நூறு சதவீதம் அதுக்கும் மேலையும் அவரோட பங்களிப்பை தந்தாரு. இன்றைக்கு யோசிச்சு பார்க்கலாம், கடவுளின் திருவுளம், கடவுளின் திட்டம் நமது வாழ்க்கையில என்ன அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கலாம். அதன்படியே நமது வாழ்க்கை ஓட்டம் இருக்கட்டும். சந்திக்கலாம்.